எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எந்த நேரமும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கா, அப்பொழுது சமையலறையில் இதை மாற்றி வையுங்கள், எல்லா பிரச்சனையும் சரியாகிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சிறு சிறு பிரச்சனைகள். என்ன பிரச்சனை? பணப்பிரச்சனை. ஃபஸ்ட்டு வீட்டில் குடும்பம்னு ஒன்று இருந்ததுன்னா பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணுங்க. அட்லீஸ்ட் மாதம் கடைசி வரைக்குமாவது நம்மக்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதோ, ஒரு பேக் வாங்குறதோ, எது ஒன்றுமே ஒரு பிள்ளைங்க கேட்குறத நம்மளால் செய்ய முடியலேன்ற மன வருத்தம் வீட்டில் உள்ள ஆண்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் அதை அடுத்து பெண்களுக்கு என்ன தோணுன்னா, நம்மளுக்கு இந்த அளவு கூட நம்மளால் வசதியாக வாழ முடியலையேன்ட்டு இருக்கும். இதனால் என்ன ஆகும்? கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சண்டைகள் வரும். உங்களால் இதை செய்ய முடியலையா, உன்னால் இதை பண்ண முடியலையா அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ பண பிரச்சனையே சரி பண்ணிட்டோம்னா, எனக்கு தெரிஞ்சது ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, பணம் இருந்தால் நிம்மதி போயிடும்னு சொல்லுவாங்கன்னு. பரவாயில்ல, எங்களுக்கு பணத்தை கொடுங்க, நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு பணத்துக்காக கஷ்டத்தை நம்ம பட்டுட்டோம். அதுக்காக இந்த ஒரு செயல் நம்ம வீட்டில் மாறி இருக்குதான்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். என்னென்னா, சமையலறையில் எப்பவுமே உப்பு, கல்லுப்பு என்பது நிரம்ப இருக்கணும். அந்த நிரம்ப இருக்கிறது ஒரு உப்பு கொட்டி நீங்கள் ஒரு பீங்கான் ஜாடியில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்பீங்க, என்னென்னா பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கட்டுமாமான்னு. வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு பீங்கான் ஜாடி வாங்கிட்டு வந்து அந்த கல்லுப்பை போட்டு வைங்க, தூளுப்பை போட்டு வைங்க. அப்பப்போ நான் சொல்லுவேன் இல்லைங்களா, சிறுக சிறுக ஒரு 10 ரூபாய் எடுத்து போட்டு வச்சா கூட அது ஒரு தொகையாக நம்மளுக்கு தேறி வரும் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லைங்களா, சேர்ந்து வரும்னு. அந்த மாதிரி காசில் அந்த கல்லுப்பை நம்ம சமையல் அறையில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நிற்கிற வலதுபுறமாக இடம் இல்லைம்மா அப்படின்னா கூட பரவாயில்ல, இடம் இல்லைன்னா கஷ்டம்தான் வைக்கிறது. அதுக்கு அந்த வலதுபுறம் இடம் இல்லைன்னா இடதுபுறம் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா கைக்கு எட்டின தூரத்தில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உப்பை வந்து நம்ம தலைக்கு மேலே ஸ்டோர் பண்ணக்கூடாது. நம்ம இருக்கிறோன்னா நம்ம தலைக்கு கீழே உப்பு என்பது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். அந்த கல்லுப்பை எப்பவுமே என்ன பண்ணுங்கள், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைல அந்த பாத்திரத்தை கழுவாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, யாராவது கடன் கேட்குறாங்க கல்லுப்புன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் வாங்கணும், நானே இனிமே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். கடன் மட்டும் யாருக்கும் எக்காரணம் கொண்டும் கல்லுப்பை கொடுக்காதீங்க. கல்லுப்பை தானமாக கொடுக்கக்கூடாது. அதிகமாக கல்லுப்பு இருந்துச்சுன்னா அதை நம்ம கோவிலுக்கு கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த கல்லுப்பு கொட்டி வைக்கிற பாத்திரத்தை இந்த வெள்ளி செவ்வாய் அதேமாதிரி பொழுது போன நேரத்தில் எல்லா ஜாமானும் போட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அது கூட சேர்த்து வச்சு அது கூட கழுவாதீங்க. தனியாக கழுவி அதில் கல்லுப்பை நிரப்பி வைங்க. கொஞ்சம் அரை ஜாடி ஆயிட்டா கூட நம்ம என்ன பண்ணணும், ஒரு உப்பு கொட்டி வச்சுட்ட உடனே இன்னொரு உப்பு பாக்கெட்டு நம்ம உடம்புக்கு கீழே நம்ம காலுக்கு கிட்டன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குனிஞ்சி தலை வணங்கி உப்பை எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லதுங்க.
தலை வணங்கி அந்த உப்பை எடுத்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சிறுக சிறுக நம்ம செய்ய செய்ய ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு மாறுதல் தெரியும். நீங்கள் இந்த உப்பு விஷயத்தை அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு நிலைவாசப்படிக்கிட்ட உப்பு வைங்க. அதே மாதிரி ஹாலில், நடு ஹாலில் ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு வைங்க. அதில் கொஞ்சம் கிராம்பு, மிளகு, இதெல்லாம் மிளகு போட்டு பூஜை அறையில் கொஞ்சம் உப்பு போட்டு மிளகு போட்டு வைங்க. சகல ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சாலே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நிம்மதி இல்லைங்களா, அந்த காசுக்காக கஷ்டம் இல்லைங்களா, அது வந்து சரியாகிடும். இது நீங்கள் நம்பி இதை நீங்கள் செய்யுங்க. இந்த விஷயத்தை கடைப்பிடிங்க. உப்பை வந்து பாத்ரூமில் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அங்கே இருக்கிற அந்த கழிவுகள்லாம் நம்ம குளிச்சுட்டு நம்ம எப்படி வெளியேற்றுறோமோ, நீங்கள் டாய்லெட் அட்டாச்சாக இருந்தால் கூட அங்கே நீங்கள் வைங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். வீட்டில் அந்த பணப்பிரச்சனை என்பது காணாமல் போகும், சண்டை என்பது இருக்காது, குழப்பம் என்பது இருக்காது, பிள்ளைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.